ஒரு சகோதரர், ஒரு சகோதரி கீழே நடந்து போறாங்க. ஒரு சகோதரர் வண்டியை தள்ளிட்டு போறாரு. அவர் வண்டியை கிராஸ் பண்ணி நான் போயிட்டேன். ஆனால் என் மனசு கேட்கல. ஒரு லேடியோட இந்த இருட்டுக்குள்ள குளத்து ரோட்டில் நடந்து தள்ளிட்டு போறாங்களே அப்படின்ட்டு திரும்பி போய் நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னையா வண்டியை தள்ளிட்டு போறீங்களா, பெட்ரோல் இல்லையா, இங்கிட்டு என்ன பெட்ரோல் பம்பு தூரமாக இருக்குது, இங்கிட்டு போறீங்களா, நான் டோ பண்ணுறேன்றக்காக நான் கேட்குறேன். அவர் உடனே சொல்கிறாரு, இல்லை பெட்ரோல்லாம் இருக்குது, ஆனால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, கார்பரேட்டரில் ப்ராப்ளம்ன்ட்டு அவர் செல்ஃப் அடிச்சு காட்டுறாரு, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு. நான் உடனே ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். உடனே ஸ்டார்ட் பண்ணார், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் சொல்கிறாரு, உங்கள் நேரம் போல இருக்கு அப்படின்றாரு. யோசித்து பாருங்க, நம்ம வாயினால கடவுள் நன்மை செய்வதற்காக நம்மளை படைத்திருக்கிறாரு. நம்முடைய நாவினால ஜீவன் வருது, நம்முடைய நாவினால வண்டி ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய இப்படிப்பட்ட அதிகாரம் உள்ள நாவை, ஆசீர்வாதமான நாவை உங்களுடைய குடும்பத்தை கட்டுவதற்காக பிரயோஜனப்படுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள பலப்படுத்துறதற்காக, தைரியப்படுத்துறதற்காக, அவர்களை இன்னமும் அதிகமாய் அதிகமாய் பலப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுறதுக்காக பயன்படுத்துங்க. நம்முடைய வாயை அதற்காக பயன்படுத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.